நான் சந்திரசேகரன் சந்திரமோகன், கமக்கார் அமைப்புகளின் மாவட்ட அதிகார சபையினுடைய தலைவர். இந்த கடந்த இருபதாம் தேதியிலிருந்து இந்த சிறு குளங்களில் கீழ் நீர்ப்பாசனத்தின் கீழ் செய்யப்பட்ட வயல் நிலங்கள் அறுவடை நடந்து கொண்டிருக்கின்றது. அரசாங்கம் விலையை அறிவித்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இருந்தும் எமது மாவட்டத்தில் எண்பதினாயிரம் ஏக்கர் சிறுபோகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த அறுவடை தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக எமது மாவட்டத்தில் உள்ள அறுவடை செய்யும் நெல்லை நெல் சந்தைப்படுத்தும் சபை மூலம் அரசாங்கம் கொள்வனவு செய்ய வேண்டும். சென்ற போகமும் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை. நெல் கொள்வனவு சந்தைப்படுத்தும் சபைக்கு உரிய உத்தியோகத்தர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. ஆக குறைந்தது எட்டு உத்தியோகத்தர்களாவது நியமிக்கப்பட வேண்டும். நியமிக்கப்பட்டு உடனடியாக எமது மாவட்டத்தில் நெல்லினை கொள்வனவு செய்ய வேண்டும் என அரசாங்கத்தினை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். ஜெயானந்தம் நிரஞ்சனகுமார், கமக்கார் அதிகார சபையின் மா உதவி செயலாளர். தற்போது மட்டக்களப்பிலே சிறு குளங்களின் அறுவடை நடவடிக்கைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த குளங்களிலே அறுவடை செய்யப்படும் நெல்லானது தனியாரினால் குறைந்த விலையிலே தொண்ணூறு ரூபாயும் தொண்ணூறு ரூபாய் குறைந்த விலையிலேயும் பச்சை நெல்லுகள் கொள்வனவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இவ்வாறு குறைந்த விலையிலே கொள்வனவு செய்வதாலே விவசாயிகள் பாரிய நட்டத்தினை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே விலை கூட கொடுத்து உள்ளீடுகள், அதாவது பசலை, ஏனைய அது களை நாசினிகள், கிருமி நாசினிகள் இவையெல்லாம் வந்து தற்பொழுது குறிப்பிடப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு கொடுத்து வாங்கித்தான் இந்த விவசாயிகள் இந்த விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அதிக செலவழித்து இந்த விவசாயத்தை செய்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு கட்டத்திலே இவ்வாறு விலையை குறைத்து வாங்குவதாலே, தனியார் குறைந்து வாங்குவதனாலே அவர்களுக்கு இந்த நட்டத்தினை மிக கூடிய நட்டத்தினை எதிர் எதிர்பார்க்க எதிர்நோக்குகிறார்கள். எனவே இந்த அரசாங்கமானது தற்போது இந்த விலையை அறிவித்துள்ளது சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த விலையிலே உடனடியாக கொள்வனவு செய்வதற்குரிய நடவடிக்கையினை மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயற்படுத்தும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த பல போகங்களாக இதே போல வெறுமனே ஊடகங்களிலே அறிவிக்கிறதும் செய்திகளிலே வாரதுமாகத்தான் இந்த விலை நிர்ணய விலை பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறதே தவிர நடைமுறையில் இங்கே மட்டக்களப்பில் அது வாரது மிகவும் தாமதமாக வருகிறது. எனவே இந்த பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இந்த முறையாவது இந்த அரசாங்கம் உரிய காலத்திலே உடனடி நடவடிக்கை எடுத்து இந்த அஹ், களஞ்சிய சாலைகளை திறந்து நெற்களை கொள்வனவு செய்வதன் மூலம் இந்த நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அரிசி விலை திடீரென்று கூடுது. என்ன காரணம்? இந்த அரசாங்கம் இந்த நெல்லை வாங்கி வைக்கும்னு சொன்னா இந்த அரிசி விலை கூடாது. எல்லா பக்கத்தாலேயும் இந்த மக்கள் நன்மை அடையணும்னு சொன்னா அரசாங்கம் உரிய காலத்தில் இந்த நெல்லுகளை வாங்கி களஞ்சியப்படுத்துற வேலைகளை செய்யுமாறு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.